அனைவருக்கும் வணக்கம். ரவி 40 வயசு ஆகுது. நல்ல கம்பெனியில ஒர்க் பண்றாரு. காலையில 9 மணிக்கு வேலைக்கு போனாருன்னா சாயங்காலம் 6 மணிக்கு வேலையில இருந்து வருவார். அவருடைய வாழ்க்கையில அவருக்கு கஷ்டமே கிடையாது, ஸ்ட்ரெஸ் அப்படின்றதே கிடையாது, கடன் அப்படின்றதே வந்து கிடையாது. இப்படிதான் அவருடைய வாழ்க்கை வந்து இருந்தது. ஆனா ரவி வந்து 20 வயசு இருக்கிறப்போ அவருக்கு ஒரு சின்ன ஆசை இருந்தது மனசுல, நல்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சின்னதா ஸ்டார்ட் பண்ணி அதை பெருசா வந்து கொண்டு போகணும், நிறைய பேரை வேலைக்கு வச்சிருக்கணும், அவங்களுக்கெல்லாம் வந்து சம்பளம் கொடுக்கணும், இப்படிலாம் நிறைய ஆசை வந்து அவருக்கு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இந்த ஆசையெல்லாம் வந்ததுக்கான காரணம் என்னன்னா, நல்ல படிப்பாளி அவர், எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் வந்து வருவார். ஸ்கூல்லயும் ஃபர்ஸ்ட், காலேஜ்லயும் ஃபர்ஸ்ட், ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட், ரொம்ப பிரபலமான ஒரு ஆள், மனிதர்களை நல்லா வந்து பேசக்கூடிய ஒரு ஆள், மனிதர்கள் எல்லார்கிட்டையுமே பேசக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு நபர். ஆனா இப்ப 40 வயசுல அவரு ஒர்க் பண்ற இடத்துல அவருக்கு கிடைக்கிற சம்பளம் 25,000 ரூபாய். ரவி வந்து சின்னதா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சார்ல, என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரியல. ஒரு டைமுக்கு அப்புறமா அவர் வந்து எதையுமே வந்து அதுக்கான முன்னெடுப்புலாம் எதுவுமே பண்ணல. யாராவது ஒருத்தர் வந்து அவங்க கிட்ட வந்து அவர்கிட்ட போய் வாழ்க்கையில முன்னேறணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா, ரிஸ்க் எல்லாம் எடுக்கக்கூடாதுப்பா, வாழ்க்கையில ஜாலியா வாழணும், வாழ்க்கைன்றது வாழறதுக்காக சந்தோஷமா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி யாராவது ரொம்ப முனைப்பா வந்து பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்கள பார்த்து லைட்டா வந்து ஒரு சிரிப்பு, அது ஏளான சிரிப்புன்னு கூட சொல்லலாம், அப்படி சிரிச்சுட்டு வந்து போயிடுவார். வாழ்க்கை ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் கிடையாது, ஜாலியா வாழறதுக்கு தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லா இடத்துலயுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார். 40 வயசுல இப்ப 25,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அவருடைய ஃப்ரெண்டு கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவரை திடீர்னு மீட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு ரவிக்கு வந்து ஏற்படுது. கார்த்திக் இப்போ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கார்த்திகை பத்தி சொல்லணும் அப்படின்னா, கார்த்திக் ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான். ரொம்ப படிக்கிற ஆள்லாம் கிடையாது, ரொம்ப நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச ஆள்லாம் கிடையாது. அவர் ஸ்கூல்லயும் சரி காலேஜ்லயும் சரி ரொம்ப ஆவரேஜான ஒரு நபர் தான். இப்போ இவர்கிட்ட இவருடைய சம்பளம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கிறார் ரவி. கார்த்திக் சொல்றாரு, என்னுடைய சம்பளம் 1,25,000 அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே ரவிக்கு வந்து மனசுக்குள்ள வந்து ரைட்டா ஒரு சலசலப்பு வந்து வருது. அதுக்கேற்ற மாதிரி கார்த்திக் அடுத்தது ஒரு கேள்வி கேட்கிறார், நீ என்ன மச்சான் பண்ற அப்படின்ன உடனே கார்த்திக் கேட்ட உடனே ரவி சொல்றாரு, இல்ல நான் அதே கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்றாரு. அதே கம்பெனிலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வார்த்தையை மட்டும் கேட்டுட்டு போயிடுறாரு. ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. நைட்டு தூங்குனா ரவிக்கு தூக்கம் வரல. என்னை விட ஆவரேஜா படிக்கக்கூடிய கார்த்திக் நீ வாழ்க்கையில உயர்ந்திருக்கான், நான் ஏன் உயரல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவருடைய நினைவுகளை அசை போடுறார். அசை போடுறப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது, நான் இதை வந்து விட்டு விலகலை, அதால தான் என்னுடைய வாழ்க்கை வந்து இப்படியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அது என்ன அப்படின்னா சௌகரியம், கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதாவது comfortzone அப்படின்றது உள்ள மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இங்க இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேர் உங்களுடைய லைஃப்லயும் நீங்க பெரிய பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிருப்பீங்க, நல்லா படிச்சிருப்பீங்க, எல்லாமே பண்ணிருப்பீங்க. ஆனா உங்களை விட ஆவரேஜா படிக்கக்கூடிய ஒரு நபர், லாஸ்ட் பெஞ்சுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, லாஸ்ட் பெஞ்சில் நிறைய திட்டு வாங்கி நிறைய கட் அடிச்சுட்டு சுத்தின ஒரு நபர் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து இருப்பார். நம்ம எல்லாருமே அது மாதிரியான அனுபவத்தை வந்து அடைஞ்சிருப்போம். எல்லாருக்குமே அது வந்து நடந்திருக்கும். அவங்க மட்டும் எப்படி ஜெயிச்சிருக்காங்க, நம்ம ஏன் ஜெயிக்கல அப்படின்னா அதுக்கான அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா comfortzone. நல்ல ஒரு comfortzone அப்படின்றது ஒரு இடத்துல போயிட்டு நல்லா செட்டில் ஆயிடுறது, செட்டில் ஆயிட்டு அதுல இருந்து வெளியே வர முடியாம அந்த சந்தோஷத்தை அந்த கம்ஃபர்ட்டை அனுபவிச்சு அதே இடத்துல மாட்டிக்கிறது. இப்படி கம்ஃபர்ட் ஜோன்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியவே முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்க போய் சேர்ல உட்காரப்போ கம்ஃபர்ட்டா இருக்கான்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அந்த comfortzone சேருக்கு. ஆனா வாழ்க்கையினுடைய comfortzone அப்படின்றது நம்ம ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அந்த விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையினுடைய கம்ஃபர்ட் ஜோன்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. ஓகேங்களா? அப்போ வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா முதல்ல நம்ம இருக்கக்கூடிய கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வாங்க. உதாரணத்துக்கு சொன்னா, நீங்க உங்க வீட்டுல வந்து ஒரு இடத்துல போய் உட்காடுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உட்காரும் போது உங்களுக்கு ஏகாந்தமா இருக்கும், பயங்கர சந்தோஷமா இருக்கும், பயங்கர மன திருப்தியா இருக்கும். அந்த இடத்துல இருந்து உங்களால வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து எழுந்துக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு இடம் தான் comfortzone. அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து டிவி ரிமோட்டை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டிவி ரிமோட்டை எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வைக்கிற வரைக்கும் எவ்வளவு நேரம் போகுதுன்னே தெரியாது. அதுதான் comfortzone. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட பேசுறீங்க, தேவையில்லாதான் பேசுறீங்க, ஆனா சந்தோஷமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும், அவனை விட்டு பிரியவே கூடாதுன்னு சொல்லி தோணும். அதுதான் comfortzone. இத மாதிரி தேவையில்லாத கம்ஃபர்ட் ஜோன்ல மாட்டிட்டு இருக்க விஷயத்தை விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில வெளியே வந்துட்டோம், அந்த கம்ஃபர்ட் ஜோன் எல்லாம் தவிர்த்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற முடியும். அப்ப நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய comfortzone, அந்த comfortzone என்னன்னு சொல்லிட்டு முதல்ல கண்டுபிடிங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனை கண்டுபிடிச்சிட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரத்துக்கு முடிவு பண்ணுங்க. இமீடியட்டா அதற்கான ப்ராசஸை வந்து துவங்குங்க. நீங்க உங்களுடைய லைஃப்ல கம்ஃபர்ட் ஜோனா ஃபீல் பண்ற விஷயம் எது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி.